செஞ்சி வார ஆட்டு சந்தையில் ரூபாய் பத்து கோடி விற்பனை அமோகமாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடைபெறும் வார ஆட்டு சந்தை தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று மக்கள் கூட்டம் குவிந்த நிலையில் விற்பனை அமோகமாக நடைபெற்றது. செஞ்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வளர்க்கப்படும் ஆடுகள் பெரும்பாலும் மலைப்பகுதி விவசாய நிலங்களில் மேய்ச்சல் செய்து வளர்க்கப்படுவதால் இங்குள்ள ஆடுகளுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அதிக கேள்வி நிலவுகிறது. தீபாவளியை முன்னிட்டு இன்று அதிகாலை இரண்டு மணி முதலே விற்பனை ஆரம்பமானது. தமிழகம் முழுவதும் இருந்து வந்த வியாபாரிகள் ஆடுகளை வாங்க போட்டி போட்டுக் கொண்டனர். இந்நிலையில் வெள்ளாடுகள் ஜோடி ரூபாய் பதினெட்டாயிரம் முதல் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வரை, செம்மறி ஆடுகள் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் முதல் ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் வரை, குறும்பாடுகள் ஜோடி ரூபாய் முப்பதாயிரம் முதல் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை விற்பனை செய்யப்பட்டன. விற்பனை துவங்கிய நான்கு மணி நேரத்திலேயே ரூபாய் பத்து கோடி மதிப்பில் ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டை விட சுமார் ரூபாய் நான்கு கோடி அதிகமாக விற்பனை நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சந்தை நடைபெறும் இடம் முழுவதும் சேறும் சகதியுமாய் காணப்படுவதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த வியாபாரிகள் மற்றும் ஆடு வளர்ப்பு விவசாயிகள் அவதி அடைந்து வருகின்றனர்.
இதோ வந்துட்டேண்ணா. கொஞ்சம் மேலே அடிங்க, மேலே காமிங்களா?